நம்ம அதிசய சித்தி varahi Amman அருள்வாக்கு பீடத்துல இன்னைக்கு பஞ்சமி அன்னைக்கு வராஹிஅம்மன் உங்க மேல வந்து சொல்லியிருக்காங்க ஒரு வேள்வி நடத்த சொல்லி. அந்த வேள்வியோட விசேஷம் என்ன? அந்த வேள்வி என்னைக்கு நம்ம நடத்த போறோம்?
அம்மா வேள்வி நடத்தணும்னு சொன்னதை ரொம்ப நாள் தள்ளி போடாம சீக்கிரமே வைக்கலான் இருக்கிறேன். வர ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 3 மணிக்கு மேலே இந்த யாகத்தை நடத்தலான் இருக்கேன். இதில் எல்லாரும் கலந்துக்குங்க, பயன்பெறுங்க. ஏன் இந்த வேள்வி நடத்த சொன்னாங்க அம்மா அப்படின்னா, நிறைய பேர் பிரச்சனைகளுக்குள்ள அதிகமான பிரச்சனைகளை சந்திக்க முடியாம இங்க வராங்க. அத்தனை பேருக்கும் என்ன பதில் சொல்றதுனே தெரியாத அளவுக்கு பிரச்சனைகளை சுமந்துக்கிட்டு வராங்க. கடன் பிரச்சனை, பிஸ்னஸ் பிரச்சனை, செய்வினை, கட்டு, மருந்து, எவ்வளோ பிரச்சனைகள் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கு. அத்தனை பக்தர்களும் அந்த வேள்வியில கலந்துக்குங்க, பயன்பெறுங்க. அன்னைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, வர அத்தனை பக்தர்களுக்கும் பஞ்ச கவியன்ற விளக்கை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அந்த விளக்கை நீங்க இல்லறத்துல ஏற்றும் போது அந்த தீபம் எரிஞ்சு மொத்தமா சாம்பலாகி அந்த சாம்பலை 48 நாள் நீங்க நெத்தியில அணிஞ்சிட்டு வரும்போது உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இது உண்மை. ஏன்னா அம்மா சொன்னதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். கலந்துக்குங்க, பயன்பெறுங்க.